Praise Lord brothers and sisters.
Praise Lord brothers and sisters. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, Christmas காலங்களில் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய சில ஆழமான சத்தியங்கள் பத்தி பார்க்க போறோம். ஏன் அப்படின்னா நிறைய நேரம் வந்து Christmas அப்படின்னோடனே ஒரு செலிப்ரேஷன் அந்த மைண்டோடய நம்ம போயிடும்.
ம்.
அதுக்கு பின்னாடி ஆண்டவருடைய செயல்கள், அவருடைய
இயேசுனுடைய பிறப்பே இயேசுனுடைய பிறப்போட மட்டும் நிப்பாட்டிடுறோம்.
உம்
நிறைய நேரம் வந்து இயேசு பிறந்திருக்காரு பாரு, அவ்வளவுதான். அந்த அந்த ஒரு இதோட நம்ம நிப்பாட்டிடுறோம்.
உம்
ஏன்னா அவர் எதுக்கு பிறந்தாரு, அவர் அவர் பிறப்புல எல்லாம் என்னென்ன நடந்துச்சு, அதுலயே வந்து நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு.
உம் அதெல்லாம் என்ன அப்படின்ற பத்தி இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்கலாம். பொதுவா பாத்தீங்கன்னா ஏசப்பா ஏன் பிறந்தாரு அப்படின்னு நம்ம கேட்கும் போது ஒரு எண்பது சதவீதம் பேர் வந்து சொல்ற பதில் என்ன, பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் பிறந்தார்.
வச்சுக்க. ம்.
அந்த அந்த இதோடய முடிச்சுருவாங்க. என்னுடைய பாவத்துல இருந்து எனக்கு விடுதலை தர ஏசப்பா பிறந்தார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரே ஒரு சென்டென்ஸோட முடிச்சுக்குவாங்க. நம்ம இன்னும் அது போக நம்ம என்ன காரியங்களுக்காகலாம் ஆண்டவர் பிறந்தாரு, ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுல அவருடைய பிறப்பு எப்படி இருந்துச்சு, அதெல்லாம் பத்தி இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம்.
ம்.
எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு வசனம் தான், ஏசாயா ஒன்பது ஆறுல இருக்கு. நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும். அப்படியே இந்த வசனத்துக்கு கொஞ்சம் மேல போனீங்கன்னா நாலாவது வசனத்துல இருக்கு, மீதியானியரின் நாளில் நடந்தது போல அவர்கள் சுமந்த நுகத்தடியையும் அவர்கள் தோளின் மேல் இருந்த மிலாற்றையும் அவர்கள் ஆளோட்டியின் கோலையும் முறித்து போட்டி. இந்த இடத்துல ஒரு ஒரு வார்த்தை வருது, என்ன அப்படின்னா மீதியானியரின் நாளில் இருந்தது போல. இன்னைக்கு அநேகர் நம்ம ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்ல பார்த்தோம்னு வைங்களேன், ஒண்ணு வந்து அவங்க மேல ஒரு நுகத்தடி இருக்கு.
ம்.
நுகத்தடினா நம்ம அந்த மாடு மேல நம்ம பார்ப்போம்ல நுகம், அந்த நுகத்தோட தான் இன்னைக்கு ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்ல ஆஹ்
அந்த அளவு ஒரு பாரமான ஒரு பிரச்சனைகள், ஒரு பாரமே இருக்கு, அந்த ஒரு சுமை.
அவங்க மேல அவ்வளவு அந்த சுமையை வெயிட் தூக்கிட்டு போறாங்க. தோளின் மேல் இருந்த மிலாற்றுனா ஜிம்ல எல்லாம் தூக்குவாங்கல்ல அந்த வெயிட், அந்த மாதிரி வச்சுக்கோங்களேன். அந்த மிலாற்று அப்படின்னா அந்த ஒரு ஒரு வெயிட் பார்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் வந்து தோளின் மேல் இருக்க மிலாற்று.
ம்.
அதுவும் இதே மாதிரிதான் ஒரு பயங்கரமான ஒரு வெயிட். அப்புறம் அவர்கள் ஆளோட்டியின் கோல்னா அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்க, மனிதர்களை அடிமைகளா வச்சிருந்த காலத்துல ஒரு இது மாதிரி வச்சிருப்பாங்க, ஒரு சாட்டடின்னு சொல்லலாம், இல்ல இந்த மாடு விரட்ட அந்த காலத்துல வச்சிருப்பாங்கன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி
ம். ம். எண்டுல வந்து நல்ல ஷார்ப்பா இருக்கிற மாதிரி.
ஏதாவது ஒரு ஆப்ஜெக்ட் இருக்கும், அந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த ஆல் அவுட்டின், அதாவது ஆட்களை அடிமைப்படுத்துற அந்த அந்த இது கோலையும் ஆண்டவர் முறித்து போடுவதற்காகவும் இயேசு கிறிஸ்து பிறந்தார் இந்த உலகத்துல.
ம். ம்.
இப்ப இந்த மீதியானியர்னா யாருன்னு நமக்கு ஒரு ஐடியா வேணும்ல. மீதியானியர்னா யாருன்னா நியாயாதிபதிகள் ஆறுல நீங்க முதல்ல இருந்து நீங்க அப்படியே படிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். மீதியானியர் பொதுவா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நியாயாதிபதிகள் ஆறு அந்த கிதியோனுடைய சம்பவத்தை நீங்க நல்லா படிச்சு பாத்தீங்கன்னா தெரியும்.
ம்.
இருக்கிற எல்லா ஆசீர்வாதையும் அந்த அறுக்கிற நேரத்துல வந்து அப்படியே எல்லாத்தையுமே எல்லாத்தையுமே எடுத்துட்டு போயிருவாங்க.
அப்படியே எப்படி சொல்லலாம்னா, அந்த எண்ட் பாயிண்ட், நாளைக்கு நமக்கு அறுவடை இருந்துச்சுன்னா நமக்கு ஒரு பெரிய பலன் இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு விளைச்சல் வர்ற அளவுக்கு அவங்க விட்டு வச்சுட்டே இருப்பான்.
உம் உம்
அந்த நோட்டை விட்டு கடைசி அந்த அந்த முத்துற நேரம் வந்து தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு வைங்களேன், எவ்வளவு பெரிய ஒரு இது இருக்கும்.
ம்.
அதுதான் அந்த மீதியானியருடைய வேலை.
உம் ஒரு சில பேர் கூட அடிமைத்தனத்துல நிறைய வகை இருக்கு. ஒரு சில பேர் சாப்பாடாவது வந்து கொடுத்துருவாங்க, சாப்பாடு கொடுத்து வேலை வாங்குறது ஒரு அடிமைத்தனம்.
ம். ம்.
இந்த மீதியானியர் வந்து என்ன தெரியுமா, சாப்பாடுக்கே வழி இல்லாத அளவுக்கு ஆக்கிடுவாங்க. அதனாலதான் கிதியோன் வந்து ஆலயத்துக்கு பக்கத்துல வந்து போர் அடிச்சார் அப்படின்னு நம்ம வந்து பார்ப்போம்.
ம்.
அந்த ரொம்ப அது வந்து அப்படி சொ- எப்படி சொல்றது, நம்ம இமேஜினே பண்ண முடியாத ஒரு கொடுமையான ஒரு ஆட்கள் தான் அந்த மீதியானியர்.
ம்.
அதுவும் அவங்க வரும்போது சாதாரணமா வரமாட்டாங்களாம். நியாயாதிபதிகள் ஆறு அஞ்சுல இருக்கு, அவர்கள் தங்கள் மிருக ஜீவன்களோடும் தங்கள் கூடாரங்களோடும் வெட்டி கிளிகளை போல் திரளாய் வருவார்கள். அவர்கள் ஆஹ் அவர்களும் அவர்கள் ஒட்டகங்களும் எண்ணி முடியாததா இருக்கும். இந்த பிரகாரமாக தேசத்தை கெடுத்து விட அதுல வருவார்கள். அதாவது நிறைய வெட்டுக்கிளிகள் மாதிரி, வெட்டுக்கிளின்னா பொதுவா அந்த இலைய கூட அந்த பச்சையா தெரியிற எதையுமே வந்து வெட்டுக்கிளி வந்து விடாது.
கொய் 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 கொய். ம்.
அந்த அளவுக்கு வந்து எல்லாத்தையுமே அரிச்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நம்மளுடைய லைஃப்ல எது ஒரு பசுமை சின்னதா கூட தெரியாத அளவுக்கு அந்த மீதியானிய குரூப் வந்து அழிச்சிரும்.
ம்.
அந்த மாதிரி ஆட்கள்கிட்ட இருந்து, அந்த மாதிரி கொடுமையான மனிதர்கள்ட்ட இருந்து, அந்த மாதிரி கொடுமையான ஆவிகள்ட்ட இருந்து நம்மளை விடுவிக்கிறதுக்காகவும் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்தார்.
அடுத்து வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்து இயேசு கிறிஸ்து எதற்காக வந்திருக்காருன்னா ஏசாயா ஒன்பதாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்துல பாக்குறோம், இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். ஆண்டவர் வந்து ஒரு வெளிச்சமா தான் நமக்கு வந்தார். நம்மளுடைய தேவனே வந்து அந்த ஒரு வெளிச்சம், அந்த ஒரு வெளிச்சத்தை கொடுக்க ஒரு வெளிச்சமாக தான் அவர் வந்து வந்தார். நம்ம இந்த இடத்துல நம்ம நிறைய நேரம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்து அவர் அவருடைய பிரதிபலிப்பே பார்த்தோம் அப்படின்னா அந்த ஒரு லைட்டு தான்.
ம்.
ஏன்னா நம்ம ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்ல எல்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா பிசாசுகள் வந்து ஆஹ் ஒவ்வொரு நேரமும் நம்மளை வந்து கணிக்கிறதே எப்படின்னா நம்மளுடைய வெளிச்சத்தை வச்சுதான். ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒரு சில நேரம் பார்த்தோம் அப்படின்னா இயேசு கிறிஸ்துவுக்கும் அதே மாதிரிதான். ஏன்னா அவருக்கு வந்து பிரகாசம், அவரே வெளிச்சம் தான், அவருடைய ஒளி, அதை வச்சுதான் அந்த சாஸ்திரிகள்லாம் வந்து அந்த ஒளியை பார்த்து அந்த வெளிச்சத்தை பார்த்து வந்து வந்தாங்க.
ம்.
இப்ப நமக்குமே எல்லாருக்குமே வந்து நம்மளுடைய வெளிச்சம், நம்மளுடைய வெளிச்சத்தை பார்த்துதான் வந்து பிசாசு வந்து நம்மளை கணிக்கும். நம்மளுடைய பிசிக்கல் அப்பியரன்ஸ் பார்த்து ஒரு நாள் அது வந்து கணிக்காது. இயேசு கிறிஸ்துவே அந்த வெளிச்சமா தான் வந்தார். யோவான் ஒண்ணு நாலுல இருக்கு, அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷனுக்கு ஒளியா இருந்தது. அவருடைய அந்த ஜீவன் வந்து நம்ம இயேசு கிறிஸ்துவனுடைய ஜீவன் வந்து நமக்கு ஒரு ஒளியா இருக்கு. இந்நேரம் இந்த ஒரு காலகட்டத்துல இயேசு கிறிஸ்து வந்து ஒருவேளை பிசாசு நம்மளுடைய வெளிச்சத்தை திருடி வச்சிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய வெளிச்சத்தை கொடுக்கறதுக்காகவே தேவன் வந்து, ஏன்னா மனுஷனுக்கு அவருடைய ஜீவன் நமக்கு இருக்கும்போது மனுஷனுக்கு வந்து அது ஒளியா இருக்கும். அது அதுக்காக தான் அந்த ஒரு ஒரு சில நேரம் பிசாசு வந்து நம்மளுடைய இதை திருடி வச்சிருவான். நிறைய நேரம் நம்ம வெளிச்சத்தை திருடுறதுக்காக வெளிச்சத்தை வந்து மொத்தமா அழிக்க மாட்டான்னு சொல்ல முடியாது, நல்லா மங்கி எரிய வைப்பான். இது ரொம்ப ரொம்ப ஒரு, ஏன்னா மங்கலான லைட்டுக்கும் நல்லா பிரைட் லைட்டுக்கும் ரொம்ப அமர்ந்து போன லைட்டுக்கும் வித்தியாசம் இருக்கு.
ம்.
நம்ம பிசாசு வந்து டோட்டலா நம்மளை வந்து கீழே இது பண்ண அவனால முடியவே முடியாது. ஏன்னா ஆண்டவர் வந்து ஒரு நாள் அதை ஒப்பு கொடுக்கல. ஆனா நம்மளுடைய வெளிச்சத்தை அவன் வந்து மங்க பண்ணுவான், மங்க பண்ணுவான்.
ம்.
ஆண்டவர் வந்து அந்த வெளிச்சத்துல மங்கி இருக்க வெளிச்சத்துக்கு இந்த ஒரு அவருடைய பிறப்பு வந்து எதுனா மங்கி இருக்க மனுஷங்களுக்கு இருள அந்த மங்கி மங்குனாலும் இருளும் வந்து கொஞ்சம் கிட்டத்தட்ட ஒரே மாதிரிதான்.
கண்டிப்பா.
ஏன்னா இருள்னா சுத்தம் ஒரு இது, ஏன்னா அது ரசிக்கப்படாத மக்கள் கூட வச்சுக்கலாம். ஆனா ரசிக்கப்பட்ட நம்ம மக்களுக்கெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நமக்கெல்லாம் மங்கி பாதின சுத்தமா மங்கி இருக்க அந்த ஒரு ம- மங்கல்லையும் நமக்கு வந்து நிறைய விஷயங்கள் நமக்கு வெளிப்படையா தெரியாது.
ம்.
அதுலயும் நமக்கு வந்து ஆண்டவர் வந்து வெளிச்சத்தை கொடுக்கறதுக்கு தான் இந்த டைம் வந்திருக்காரு.
அதான் நம்ம ஒரு வசனம் வாசிக்கலாம். யோவான் ஒண்ணு ஒன்பதுல இருக்கு, உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி.
வாசிப்பிக்கிற உம்
இன்னைக்கு வந்து நம்ம ஷைன் பண்ணணும்ன்றது எல்லாத்துக்குமே ஆசை இருக்கு, பிரகாசமா நம்ம இருக்கணும்னு. ஆனா பிரகாசமா நம்ம இருக்கணும்னா நமக்கு ஒரு ஒளி அவசியமா இருக்கு.
ஒளிட்டு
அதுலயும் இன்னைக்கு உலகத்துல வந்து நிறைய ஃபேக்கான ஒளி எல்லாம் இருக்கு. எல்லாரும் எல்லா மதமே ஒளி ஒளி ஒளின்னு தான் சொல்றாங்க.
உம்
ஆனா எந்த இது மெய்யான ஒளினா இயேசு கிறிஸ்து தான் மெய்யான ஒளி. அதான் நம்ம வந்து யோவான்ல நம்ம பாக்குறோம். நம்ம வந்து இப்ப முன்னாடியே பார்த்தோமா தான் சாஸ்திரிகள் மத்தேயு ரெண்டு ரெண்டுல இருக்கு, யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே? கிழக்கிலே அவருடைய நட்சத்திரத்தை கண்டு அவரை பணிந்து கொள்ள வந்தோம் என்றார்கள். பாத்தீங்கன்னா தெரியும், சாஸ்திரிகள் வந்து அவங்களுக்கு வந்து பெரிய லெவல்ல எதுவும் இயேசு கிறிஸ்துவ பத்தி எல்லாம் எதுவுமே தெரியாது.
உம்
அவங்க வந்து ஜஸ்ட் வந்து அவங்க அந்த ஸ்டார்ஸ் வந்து பாக்குறவங்க. நம்ம காலத்துல பத்தி இது பண்ணவங்க அந்த ஜோசியர்கள், சாஸ்திரம் பாக்குறவங்க, நட்சத்திரம் பாக்குறவங்களதான் வந்து அந்த காலத்துல.
உம் உம்
ஆனா அவங்க அந்த காலத்துல கரெக்டான ஒரு ரெவலேஷன் அவங்களுக்கு இருந்திருக்கு.
உம்
என்னன்னா, இது வரைக்கும் உலகத்திலே இல்லாத ஒரு ஸ்டார் நம்ம வானத்துல தோணி இருக்கு, அப்ப இவர் தான் ஒரு பெரிய ராஜா, அவரை நம்ம பணிந்து கொள்ளணும்னு தான் அந்த ஸ்டாரை பார்த்துதான் அவங்க வந்து வந்தது.
உம்
அப்ப இன்னைக்கு நம்மளுடைய வெளிச்சத்தை பிசாசு எப்படி திருடுவானா, ஸ்டார் தான்.
உம்
நம்ம நம்ம வானத்துல பாக்குற ஒவ்வொரு ஸ்டாருமே ஒவ்வொருத்தரோட கனெக்டட் ஆனது.
உம்
அதனாலதான் ஆண்டவர் ஆபிரகாமை பார்த்து சொன்னாரு, நீ வந்து வானத்தை இதை பாரு, உன் சந்ததி இந்த அளவுக்கா நீ பெருகும்.
நட்சத்திரம். உம்
அதாவது அதுதான் அது ஒவ்வொரு மனிதருடைய இது வந்து எங்க டெஸ்டினி எங்க இருக்குன்னா அந்த ஸ்டாரோட கனெக்ட் ஆனதான். ஆனா இன்னைக்கு பிசாசு வந்து அதை வேற வழியில வந்து இது பண்ணிட்டான், வேற வழியில. இப்ப நம்மளே வந்து பிசாசு ஃபர்ஸ்ட் முடக்கணும்னு நினைச்சான்னு வைங்களேன், ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவன் என்ன குறி வைப்பான் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நம்மளுடைய நட்சத்திரத்தை பிசாசானவன் பார்த்து அதுல உள்ள வெளிச்சத்தை எடுத்து அதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து இது பண்ணும்.
உம் உம்
நமக்கு அடுத்தடுத்து என்ன அழிவு வந்தாலும் இன்னைக்கு நீங்க பாருங்களேன், ஜோசியர்கள்ட்ட எல்லாம் நீங்க வந்து உங்க குடும்பத்துல யாரோ ஜோசியம் பார்த்தவங்களா இல்ல நீங்களே போய் பார்த்தாலும் சரி, ஒரு மனிதனை நீங்க அழிக்கணும், ஒரு மனிதன் எப்படிப்பட்டவன் நீங்க பார்க்கணும்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே அவன்கிட்ட என்ன ஒளி இருக்கு, என்ன வெளிச்சம் இருக்கு, அதை தான் பார்ப்பாங்க.
இல்ல ஒவ்வொருத்தவங்களுக்குமே உங்களுடைய ஸ்டார் என்ன, அந்த அந்த ஜோடியாக் சைன் அந்த இதுக்கு ஓ எல்லாருமே வச்சிருக்காங்க.
உம் அதுதான் பார்ப்பாங்க.
நம்ம எனக்கு தெரிஞ்ச கிறிஸ்தவத்துல நம்ம மட்டும் அது ரொம்ப இது பண்றது.
இது பண்றது.
ஏன்னா மித்தபடி மித்தவங்க எல்லாருமே கேட்டோம்னா அவங்க உங்களுக்கு வந்து அந்த ராசி பலன் வந்து கரெக்டா சொல்லுவாங்க. அந்த அந்த பேர் வச்சு எல்லாத்துக்கும் அவங்கவுங்க இதெல்லாமே வந்து அப்படிதான் அவங்க உங்களுக்குரியதுல வச்சு அவங்கவுங்க அந்த இதை வந்து கணிக்கிறது.
உம் உம் இதுல நாங்க என்ன சொல்ல வரோம்னா, ஆண்டவர் வந்து நமக்கு வெளிச்சமாதான் வந்தார். இப்ப நீங்க ஒருவேளை உங்க லைஃப் வந்து ஒரு மாதிரி இருள் அடைஞ்சு போயிட்டு இருக்கு அப்படின்னா ஒன்னே நல்லா தெரிஞ்சுக்கோங்க, பிசாசு நம்மளுடைய வெளிச்சத்தை பறித்து வைத்துக்கிறான்.
உம் உம்
ஏன்னா பிசாசால ஒண்ணு கிரியேட் பண்ணி கொடுக்க முடியாது. ஒரு நட்சத்திரத்தை அவனா உருவாக்கி, இந்தாப்பா உனக்கு வெளிச்சம் வேணுமாப்பா, நானா ஒரு நட்சத்திரத்தை உருவாக்கி தரேன், ஒரு வெளிச்சத்தை நானா உருவாக்கி தரேன்லாம் கொடுக்க முடியாது. அவன் வந்து திருடி தான் கொடுக்க முடியும்.
உம்
திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான்.
உம்
யாராவது ஒருத்தவங்க வெளிச்சத்தோட வருவாங்க பாத்தீங்களா, அவங்கள பாவத்துல விழ வச்சு இல்ல ஏதோ ஒரு ஆண்டவருக்கு பிரியம் இல்லாம விழ வச்சு அந்த வெளிச்சத்தை திருடி இந்த கேக்குறவங்களுக்கு கொடுப்பான்.
உம் தான் அவன் பயன்ப உம்
எப்படி பிலேயாம் சொன்னால பாலாக்கிட்ட வந்து நான் வந்து உங்க ஜனங்களை நான் இந்த ஜனங்களை சபிங்க அப்படின்னு சொல்லி பாலாக் வந்து பிலேயாம்கிட்ட வந்து ரெக்வஸ்ட் பண்ணுவார்.
உம்
அப்ப வந்து பிலேயாம் சொல்லுவாரு, இந்த இப்ப வந்து இந்த ஜனங்கள் ஆண்டவர் பிரியமா இருக்காங்க, இப்ப வந்து அவங்கள வெளிச்சம் பயங்கரமா தான் இருக்கு, ஆனா நீ நினைக்கிற மாதிரி உடனே எல்லாம் இந்த ஜனங்களை சபிக்க முடியாது, வேணா ஒண்ணு பண்ணு, இவங்களை பாவத்துல விழ வை, விழ வச்சேன்னா வேணா ஈஸியா சபிச்சிடலாம்.
உம் சபை உம்
அதான்
அவங்க தேவனே வந்து கோவப்படுவாரு, ஆட்டோமேட்டிக்கா சபிச்சிடலாம்.
உம் அப்ப வந்து இன்னைக்கு அப்படிதான் அந்த Christmas காலம்ன்றது நம்ம ஏன் எல்லா வீட்லயும் ஸ்டார் போடுறோம் அப்படின்னா ஒரு வெளிச்சம், இயேசு கிறிஸ்து நமக்கு வெளிச்சமா வந்தார்.
உம்
இப்ப இன்னைக்கு இருள்ல நீங்க இருக்கிறீங்க, என் குடும்பமே இருள்ல இருக்கு, நானே ஒரு இருள்ல தான் இருக்கேன் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா நல்லா தெரிஞ்சுக்கோங்க, பிசாசு நம்மளுடைய வெளிச்சத்தை ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவர் ஒரு வெளிச்சம் கொடுத்திருக்காரு, ஒவ்வொரு நட்சத்திரம் ஒவ்வொருத்தருக்கும் இருக்கு.
உம்
அந்த வெளிச்சத்தை தான் நம்ம வந்து பெற்றுக்கொள்ளணும். ஆண்டவரே எனக்குரிய வெளிச்சத்தை அந்த தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம உம் உம் உம்
அந்த நட்சத்திரத்துல மீண்டும் எரிய வைங்க. ஒருவேளை வந்து மங்கி இருக்கலாம், இல்ல அணைஞ்சே கூட போயிருக்கலாம், அணைஞ்சே கூட அவன் வந்து உறிஞ்சு எடுத்திருக்கலாம் பிசாசு நம்மளுடைய இதை.
உம்
ஆனா திருப்பியும் அவர் வந்து வெளிச்சமாதான் நம்மளுடைய தேவன் வந்து பிறந்திருக்கிறார். அவருடைய பிறப்பே அந்த வெளிச்சத்தை குறித்தே நம்ம வந்து அறிஞ்சிருக்கோம்.
உம் கண்டிப்பா.
சோ இந்த காலகட்டத்துல ஆண்டவரே நீங்க பிறந்த அதே இதுல நானும் மறுபடியும் அந்த புதிய வெளிச்சத்துல பிறக்க, உங்களை போல நானும் பிறக்க எனக்கு கிருபை செய்யுங்க அப்படின்னு சொல்லி நம்ம prayer பண்ணலாம்.
உம் ஏன்னா அந்த வசனம் அதான் சொல்லுது, உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்க அவரால முடியும்.
உம் பிரகாசிப்பிக்கிற
எப்பேற்பட்ட இருள்ல நம்ம வாழ்க்கை இருந்தாலும் அவரால பிரகாசிப்பிக்க முடியும்.
உம்
அதனால அந்த மெய்யான ஒளிட்ட நீங்க வாங்க. ஒருவேளை நீங்க இயேசுவே அறியாம இல்ல இயேசுதான் உண்மையான தேவனா அப்படின்னு ஒரு டவுட்ல நிக்கலாம், இவர்தான் மெய்யான ஒளி.
உம்
உலகத்துல ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு ஒளியை பத்தி சொல்றாங்க, ஆனா அது உண்மையான ஒளி கிடையாது. அது பிசாசு இங்க இருந்து திருடி வேணா கொஞ்சம் யூஸ் பண்ணிருக்கலாமே தவிர பிசாசு வந்து அவனுக்கு ஒளியே கிடையாது.
உம்
அவனால கிரியேட் ஒளியை கிரியேட் பண்ணவும் அவனுக்கு சக்தி கிடையாது.
ஏன்னா ஆண்டவர் தான் வெளிச்சத்தை உண்டாக்கினவர், எல்லாத்தையும் கிரியேட் பண்ணது ஆண்டவர் தான். அதுல வந்து அதுல இருக்கிறத கொஞ்சம் திரிச்சு சொன்ன மாதிரி அதை அப்படியே காப்பி அடிக்க திரிக்க, அப்படியே காப்பி அடிச்சாலும் முழு வெளிச்சத்தை அவனால இது பண்ணவே முடியாது.
உம்
ஆனா ஒருத்தவங்களுக்கு வந்து புடுங்கிதான் இன்னொருத்தவங்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்க முடியுமே போல, ஆண்டவரை வந்து ஆண்டவரை போல ஒரு மனுஷனை பிரகாசிப்பிக்கிற அளவுக்கு வந்து ஒரு வெளிச்சம் வந்து அவன்கிட்ட கிடையாது.
இன்னொரு நம்ம எதுக்காக ஆண்டவர் வந்து இந்த உலகத்துக்கு வெளிப்பட்டார் அப்படின்னு சொன்னா அதுவும் இதே மாதிரிதான் ஒன்னு யோவான் மூணு எட்டுல இருக்கு. செகண்ட் இதுல பாருங்க, பிசாசுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கே தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார்.
உம்
பாத்தீங்களா, இந்த இடத்துல நம்ம வந்து வெறும் நம்ம பாவத்துல இருந்து ரட்சிக்க மட்டும்தான் அப்படின்னு சொல்லி ஆண்டவரை ஒரு பாக்ஸ்ல போட்டு அடைச்சிடக்கூடாது.
உம்
தேவனுடைய குமாரன் வந்ததுக்கான முழு நோக்கமும் இன்னும் நிறைய இருக்கு. பிசாசுடைய கிரியைகள், இந்த உலகமே பிசாசுடைய கிரியைகளை தான் இருக்கு.
கிரியைகளை
ஆண்டவரே சொல்லியிருக்காரு, உலகத்தின் அதிபதி என்னோட இந்த வர்றான், அவன்கிட்ட வந்து எனக்கு ஒண்ணுமே இல்லை அப்படி பிசாசு வந்து ஆதிக்கம் பண்ணி ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு இருளுக்குள்ள வந்து அடைச்சிருக்கு.
அதிபதி. உம்
ஒவ்வொரு விஷயத்தினால் விக்கிரகங்கள் அடைச்சிருக்கு, மந்திரங்கள் அடைச்சிருக்கு, ஏகப்பட்ட காரியங்கள், பிசாசுடைய கிரியைகள், அந்த தந்திரங்கள், அந்த மந்திரங்கள் அதெல்லாம் அழிக்கும்படியாதான் தேவனுடைய குமாரன் வந்தார்.
உம்
இப்போ ஒருவேளை இந்த நேரத்தை நீங்க பாத்துக்கலாம், நான் ரொம்ப பயங்கரமான ஒரு பாண்டேஜ்ல இருக்கேன் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா, ஏசு கிறிஸ்து நமக்கு அதுக்காக தான் வெளிச்சமா வந்தார். பிசாசுடைய கிரியையை அழிப்பதுக்காக தான் வந்தார். இந்த இந்த காலங்களை இந்த வசனங்களை அதிகமா மெடிடேட் பண்ணுங்க.
உம்
மெடிடேட் பண்ண மெடிடேட் பண்ண நீங்க வந்து ஒரு செலிப்ரேஷன் அந்த இதோட மட்டும் முடிச்சுக்காம உண்மையாமே ஆண்டவர் எதுக்காக வந்தாரோ அந்த ஆசீர்வாதத்தை நம்ம சுதந்திரிச்சு கொள்ளலாம்.
உம் இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பை நம்மளும் வந்து அனுபவிக்க முடியும்.
உம்
நம்ம சொல்றது மாத்திரமல்ல, வாயினால சொல்றது மாத்திரமல்ல. இப்போ ஒரு பாருங்களேன், இப்ப பிசாசனுடைய கிரியை அழிக்கிறதுக்காகவே மனுஷகுமாரன் வந்தார். ஓகே, அந்த மனுஷகுமார் நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு பிசாசனுடைய கிரியை வந்து இந்த பிறப்பின் நாட்களை அழிச்சாருன்னு வைங்க, அதுதான் ஒரு உண்மையான ஒரு செலிப்ரேஷன்.
உம் Christmas, அதுதான் உண்மையான Christmas. நம்ம வாழ்க்கையில கிறிஸ்து பிறந்ததுக்கான அடையாளம் அதான்.
உம்
என்னுடைய வாழ்க்கையில பிசாசின் கிரியில் எல்லாம் அழிக்கப்படணும் ஆண்டவரே, நீங்க பிறந்த நாளை நான் வந்து கொண்டாடுறேன்.
உம்
என்னுடைய வாழ்க்கையில எல்லா பிசாசின் கிரியில் அழிக்கப்படணும், என்னுடைய வாழ்க்கையில எல்லா இருள் மாறணும். ஒருவேளை என்னுடைய இருள் எந்த பிசாசு திருடி வச்சிருந்தாலும் அந்த இருளை நான் திரும்ப பெற்றுக்கொள்ளணும், அந்த வெளிச்சத்தை நான் திரும்ப பெற்றுக்கொள்ளணும்.
உம் அந்த வெளிச்சத்தை நமக்கு
மீதியானியர் மாதிரி நான் அடிமைத்தனம், என்னைய பிசாசு வந்து பயங்கரமா நுகத்தடி, மிலாறு, ஆளோட்டின் கோல், இது எல்லாமே நான் சுமந்துட்டு இருந்தேன். அதெல்லாம் நீங்க முறிக்கணும் இந்த காலங்களை இப்படி சொல்லி இந்த வசனம் ஒண்ணு ஒண்ணா மெடிடேட் பண்ணுங்க.
உம்
நிச்சயமா இந்த Christmas காலம் வெறும் ஒரு செலிப்ரேஷனோட முடியாம உண்மையான சந்தோஷத்தை நீங்களும் உங்க குடும்பமும் பெற்றுக்கொள்ளலாம்.
உம் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கும் நாங்க சுவாசிக்கிறோம். இந்த வீடியோ நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த ஒரு காலகட்டத்துல அவங்களும் இந்த ஒரு சத்தியத்தை அறிஞ்சாங்க அப்படின்னா அவங்களுடைய உண்மையான ஒரு செலிப்ரேஷன் அவங்களும் கொண்டாட வந்து பிரயோஜனமா இருக்கும். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.